மைவித்ரியாஸ் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுஜாதா. நான் சென்னை ஊரப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேங்க. நான் இதுக்கு முன்னாடி டெலிகாலர் பணியில் இருந்தேங்க, தனியார் நிறுவனத்தில். அதற்கு பிறகு கடந்த 2 வருடங்களாக மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனத்தில் மைவித்ரி ஆட்ஸ் இணையதள செயலி மூலமாக தினசரி வருமானம் 885 ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேங்க. என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும் வாழ்வாதாரமாக இருக்குது. லட்சக்கணக்கான குடும்பங்கள் இதன் மூலமாக நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. இப்போ இந்த மைவித்ரியா செயலி செயல்பட கோயம்புத்தூரை சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி என்பவர் மைவித்ரி ஆட்ஸ் இணைய செயலியை முடக்குவதற்காக பொய்யான புகார்களை தெரிவித்து இந்த செயலியை முடக்க நினைக்கிறார். இந்த மைவித்ரி நிறுவனம் செயலிக்கு போனதுனால மைவித்ரி பணிபுரிவர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிப்படையுது. அதனால் இந்த மைவித்ரி நிறுவனம் மறுபடியும் எந்தவித தங்கு தடையுமின்றி மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனம் செயல்பட வேண்டும்னு எங்கள் மைவித்ரி குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். எங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் இந்த மைவித்ரி ஆட்ஸ் செயலியை மறுபடியும் சிறப்புடன் செயல்பட தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்ந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.